ராஜகிரகம் நவ கிரகங்களினுடைய தலைவன் முதல்வன் பேரெடுத்த சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராஜ கிரகம்னா சாதாரண உங்களுடைய அதிபதிக்கு பதவி கொடுக்கலங்க. இவரோட தலைமைத்துவம் அந்த மாதிரி. இவரை பொறுத்த வரைக்கும் ஜோதிட பலன்களை சொல்ல முடியும். இவர் அமைப்பை பொறுத்து ஒருத்தவங்களுக்கு அரசாளக்கூடிய யோகம் வரும், இல்லைன்னா ஆண்டி தான். அதே போல் இவரை அனுதினமும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா ராசிகளுக்குமே ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசாளக்கூடிய யோகமும் ஆரோக்கியமும் சீராகும். காலகாலமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வர வழிபாடுகளில் சூரிய வழிபாடும் ஒன்று இல்லையா? கண் கண்ட தெய்வமாக கண்ணுக்கு முன்னாடி உலா வரக்கூடியவர். உண்மையாகவே உலகம் முழுக்க உயிர் வாழ்கிறதுக்கான எல்லா ஜீவராசிகளுக்குமே பலன் தரக்கூடியவர், வெளிச்சம் தரக்கூடியவர். நினச்சி பாருங்களேன், சூரிய பகவான் உதயமே ஆகலைன்னா என்னாகும்? இவர் இல்லாட்டி உலகம் இல்லை அப்படிங்கிறது தாங்க உண்மையான விஷயம். இதை நீங்கள் ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அறிவியல் ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுதாங்க உண்மை. இதோட பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணு கேட்டதுக்கப்புறமா ஏண்டா சூரிய நமஸ்காரம், அதாவது வருமுன் காக்காம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பயே சொன்ன செய்யாமல் போயிட்ட அப்படின்ற கஷ்டத்தில் வர்றப்ப பெரியவங்க இந்த மாதிரி பழமொழியை சொல்லுவாங்க. அதற்கு அன் அர்த்தம் என்ன தெரியுமா? கண்ணீருக்கு பலம் கூட்டுவதும் சூரிய பகவானினுடைய ஒளி. அவரை நீங்கள் நினச்சா தெய்வம், நீங்கள் மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னாவே மருத்துவம்தான். இதோட சூரிய பகவானினுடைய ஒளி அப்படிங்கிறது அதிகாலையிலும் அது இல்லாத மாலை நேரத்திலும் நம் மீது விழுறது அப்படிங்கிறது நம்மளோட ஆரோக்கியத்தை சீராக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? இதோட சிம்ம ராசிக்காரர்களுடைய அதிபதியுடைய பலம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தையே நீங்கள் ஆள முடியும். ஜகத்தை ஆளக்கூடிய யோகம் இருக்குது. இதுவும் அனுதினமும் சூரிய பகவானினுடைய கவசம் சூரியனை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா துன்பங்கள் துள்ளி ஓடும், சோர்வில்லாத வாழ்வு அமையும், கண்ணோய்கள் நீங்கும், புகழ் பெருக்கும், அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். கதிரவன் வழிபட்டால் அதிசயம் நடக்குங்க, வாழ்க்கை அமையும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாக எங்கும் பூசனை உழைக்கோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நீக்க நல்க வாசி இகழுடைய தேரின் மேல் மகா கிரிவலமாகி வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. காசினி அப்படின்னாக்க உலகம். இந்த உலகத்தில் கூடிய இந்த உலகத்தில் கூடிய இருளை போக்கி ஒளியை பாசிமம் ஒரே கிரகம் சூரியன்தான். அவர்கிட்ட நம்ம கேட்குறோம், என்னோட இருள்மயமான வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையை மாற்றி கொடுங்க சூரிய பகவானே அப்படின்னு.
வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து சிறக்குங்க. ஒளிமயமான எதிர்காலத்துக்கு வழிகாட்டுவார். ஸோ இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கிட்டோம். இப்போது தலைப்பை பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு நபர் உங்களை இந்த ஒரு உறவை நம்பினா உங்களுக்கு ஆபத்து வந்து உறுதின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா, எனக்கு இனி வந்து கஷ்டம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாதுங்க. எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறோமே தவிர்த்து உங்களுக்கு கெட்டது நடக்கும்னு சொல்ல கிடையாதுங்க. நவ கிரகங்கள்லேயே சுப கிரகம்னு பேர் எடுத்த மங்களகாரகன் குருவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமோ அதிர்ஷ்டங்கிறத அள்ளி கொடுக்க போகிறாரு குரு பகவான் வந்து. குரு பகவான் இனி சிம்ம ராசிக்கு ராஜ வாழ்க்கை தான். பேருக்கு ராஜாமா எல்லாரும் அப்படிதான் சொல்கிறீங்க. ராஜா மாதிரி இருக்கீங்க, சிங்கம் மாதிரி இருக்கீங்க, யாருக்கும் அப்படி இருக்க மாட்டீங்க, இப்படி இருக்க மாட்டீங்கன்னு வாழ்க்கை எங்களை வச்சு செஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எங்களை காப்பாற்றுறார், கட்டாயம் காப்பாற்றுறாருன்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்ருக்கோம். எத்தனை நாள் அஷ்டம சனியாகவே இருந்தாலும் கூட கொஞ்சம் இருப்பா, மெதுவாக அவரை வந்து சோதனை பண்ணுவியா, கொஞ்சம் நான் அது வரைக்கும் நீ பண்ணக்கூடிய அட்டூழியத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் நான் தெம்பு கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு ஒதுக்கி வச்சு உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. தம்பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுக்கோ, பயன்படுத்திக்கோ, ஏன் எதிர்காலத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வச்சுக்கோ, பின்னாடி வரக்கூடிய சோதனைகளை நீ தாங்கணும் அப்படின்னா உன்னோட மனசையும் உடம்பையும் பத்திரப்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதை சிம்மம் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய சாமர்த்தியம் இருக்குது. அப்போ குருவினால தான் இந்த வீடியோ பதிவே தொடங்குது இல்லையா? ஸோ சிம்ம ராசிக்கு வாய்ப்பை தரக்கூடிய அந்த குரு பகவானை வணங்கிக்கலாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு மகேஸ்வரக குரு சாஷா மரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. நம்ம தாயே குரு தான், தந்தை குரு தான், நண்பர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் குருவே தான். அவர்கள் பாதம் தொட்டு உங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு வாழ்த்துங்க. இந்த குருவால சிம்மத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன தெரியுமா? சும்மா ஒரு முன்னேற்றமாக சொல்கிறேங்க. உயர் பதவி கிடைக்கும், புத்திர பேறு கிடைக்கும், நிறைவான செல்வம் கிடைக்கும், திருமண யோகம் கை கூடி வரும். ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே குரு நினச்சா உங்களுக்கு சுபமாக மாற்றி கொடுக்க முடியும். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தூங்காமல் கொள்ளாமல் உண்ணாமல் கொள்ளாமல் கூட அதை முடிக்கிற வரைக்கும் அதுலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க. தொட்ட வேலையை முடிக்கணும்ப்பா, அதனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்படி விடாப்பிடியாக இருந்து சாதிக்கக்கூடியவங்க. தன்மானத்துக்கு தலையும் கொடுப்பாங்க, யாருக்குமே தலை வணங்காதவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இது வரைக்குமே பெருசாக எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. ஒரு விதமான அவஸ்தையான நிலையை தான் இத்தனை நாளுமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் இப்போ சகல விஷயங்களுமே நன்மையை தரக்கூடிய வகையில் குரு வந்து அமர்றாரு. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாகும். உறவுக்காரங்க வழியை வந்து உறவாடுவாங்க. ஆனால் உறவோட வரல, உறவாடி உங்களுக்கு எடுக்க வருவாங்க. உஷாராக இருந்துக்கோங்க. தெரிஞ்சவங்க எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப வருஷமாக தெரியும். அட சிம்மராசிக்காரங்களே, சூழ்ச்சியில் உங்களுக்கு என்ன தெரியுது? கோபந்தான் கண்ணை மறைக்குது. உங்களை எங்கே தட்டினா எங்கே விழுவீங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க உங்கள் எதிரிங்க. புரியுதுங்களா? நீங்கள் நல்லாவே இருந்துடக்கூடாது, ஏன் ஒரு ஒரு எந்திரிச்சு கூட நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த நடக்கூட அவங்களுக்கு கண்ணை உறுத்துது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? இப்படி கண் திருஷ்டியாலேயே நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கவங்க சிம்ம ராசிக்காரங்க. இப்போது சொந்த பந்தங்களால் அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே அமோகமான வாழ்க்கையாக தாங்க வரப்போகுது. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இனியும் நீங்கள் எழக்கூடாதுன்னு நிறைய சதி நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற வகையில் தான் குறுக்கு தரக்கூடிய எச்சரிக்கை இருக்குது, அதிர்ஷ்டமும் இருக்குங்க. எச்சரிக்கையை விழிப்புணர்வோடு ஏற்றுக்கோங்க, அதிர்ஷ்டத்தை அழகாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வெளியிடங்களில் முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களோட மூத்த சகோதரர் வகையில் ஆதாயம் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருக போகுது. இதோட உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பார்க்குறாரு. இளைய உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த கசப்புணர்வு நீங்க போகுது. சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். உங்களுடைய முன்னேற்றம் பலரையும் வியக்க வைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். இதோட குரு பகவான் அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க உங்களுக்கு இந்த திருமணம் யோகங்கிறது வீட்லேயும் சரி, இல்லை திருமணம் ஆகாத சிம்ம ராசிக்கும் சரி தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். சுப காரியங்கள் எல்லாம் சொல்லவே வேணாங்க. பேச்சு கூட அதை பற்றி பேச மாட்டோம்னா அது சண்டையாக தான் முடியும். அதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து ஒத்து இல்லாமல் இருந்திருக்கும். இனி அந்த ஒரு நிலை வந்து உங்களுக்கு நீங்க போகுது. எல்லாமே கிடைக்க போகுது. சொத்து பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கேட்டு வாங்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கவே இது வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்த இருந்து வந்த சோர்வு விலகி மனசில் புது தெம்பு பிறக்க போகுதுங்க. எதிர்பார்த்த வகையில் பணம் வந்து சேரும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க. சொந்த பந்தங்களுக்கெல்லாம் செலவு பண்ணதெல்லாம் போதும். அதே போல் சொந்த பந்தங்களுடைய வருகையினால் வீடே களை கட்ட போகுதுங்க.
குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. ஏம்மா வீடு களை கட்டும்னு சொல்கிற, அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிற, அப்போ ஏன் உறவுக்காரர்களை வந்து நீ தப்பாக சொல்லிட்டு இருக்க? வர்றதே வந்துட்டு உங்கள் சந்தோஷங்களை எடுக்க தானே, அதை பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுகாதிபதி பாக்கியாதிபதி செவ்வாய் அவரோட நட்சத்திரத்தில் குரு பகவான் போகிறப்ப எல்லா வகையிலையுமே வெற்றி கிடைக்கும். இந்த சுபகாரியங்கள், புதுமனை புகுதல், திருமணம் இது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. இல்லாத ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
கூடியவங்க, குடும்பத்தை ரொம்ப நல்லா நடத்தக்கூடியவங்க. இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கவங்கள இவங்கள குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க எப்போவுமே. ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் குறை சொன்னாலும், ஒதுக்கி வச்சாலும், அசிங்கப்படுத்தினாலும், அவமானப்படுத்தினாலும் குடும்பம் மட்டும்தான் உசுறு, குடும்பத்துக்காக தான் உசுரையே விடுவாங்க. குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா உசுரையே எடுக்கிறதுக்கும் தயா தயங்க மாட்டாங்க. இதுதாங்க சிம்மம். என்னதான் காட்டுக்கு ராஜானாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எவ்வளவுதான் பெரிய பெரிய விஷயங்களில் சிம்ம ராசி சர்வ சாதாரணமாக செஞ்சு முடித்தாலும் அதை வீட்டில் இருக்கவங்க கூட இருக்கவங்கள துச்சமாக தான் நினைப்பாங்க. தன் கையை எடுத்துட்டு தங்க கு தன்னோட கையை குத்தனா எப்படி இருக்கும், இந்த மாதிரி துரோகங்களை அதிகமாக சிம்ம ராசி பார்த்துருக்கும். பல துரோகங்களை தாங்கி இருக்கிறதுனால தான் பாறை மாதிரி மனசு இறுகி போச்சுங்க. யார்கிட்டையுமே அந்த பாசத்தை எதிர்பார்க்கறதும் கிடையாது, யார்கிட்டையுமே அந்த மென்மையான முகத்தை காட்டுறதும் கிடையாது. ஆனால் இதை வச்சு இவளுக்கு துரோகம் செஞ்சவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு சிரிக்கவே தெரியாது, உம்முன்னு இருப்பாங்க, பாறை மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கல்லாக இருக்கேன் இல்லை கலையாக இருக்கேன், கனிவாக இருக்கேன் இல்லை கஷ்டத்தில் இருக்கேன், உனக்கு என்ன போடா அப்படின்னு ஒதுங்கி தான் வந்துட்டு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, ஜூன் பதினஞ்சு முதல் தலைகீழாக மாறப்போகும் வாழ்க்கைன்னு. இனி வரக்கூடிய நாட்கள்ங்க இது. இனி சிம்மத்துக்கு இந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியோட வாழ்க்கையில் சில அதிசயங்கள்லாம் நிகழப்போகுது. இது என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். எங்கள் வாழ்க்கையில் ஏங்க வாழ்க்கையில் அதிசயம் நிகழுதுன்னா அது என் குடும்பத்தார் என்னை ஏற்றுக்கிறது தான், என் குடும்பத்தார் என்னோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கிறது தான். இப்படி கூட இப்போ வந்து சிம்ம ராசிக்காரங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா எப்போவுமே குடும்பம் குடும்பம்னு குடும்பத்தோட நலனுக்காகவே வாழக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் அஷ்டம சனியாகவே இருந்தாலும் சரிங்க, ஜாக்பாட் அடிக்கும், அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. கேட்கவே வித்தியாசமாக இருக்காம எல்லாருமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடடா அஷ்டம சனி நீ அப்படி ஆயிடுவ இப்படி ஆயிடுவேன்னு எங்களை வந்து ஒரு மாதிரி பயமுறுத்திட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீ என்னம்மா அதிர்ஷ்டம் கொட்டுதுன்னு சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் தெளிவாக சொல்கிறியா அப்படின்னு.
என்னதான் எங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அதை என்னன்னு தெளிவாக சொல்கிறதுக்கு முன்னாடி சிம்ம ராசி உங்கள் ராசியில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்காங்க, நவ கிரகங்களோட அமைப்பு, இதோட அந்த ஜூன் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்து நட்சத்திரங்கள் எப்படி இருக்க போகுது. பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ராசியில் கிரக நிலைன்னு பார்த்தோன்னா கேது பகவான் உட்காந்துருக்காருங்க. அடுத்தது கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் அவருடைய ராகு பகவானும் அவர் கூடயே ராகு பகவானும் பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான். அடுத்தது தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி சூரிய பகவான், அவர் கூடயே புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. இதை அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் அயன சயன யோகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும் அவர் கூடவே சந்திர பகவானும் வலம் வர்றாங்க. அடுத்த கிரக மாற்றம்ங்கிறது இந்த மாதத்தை பத்து அஞ்சு மா பத்து அஞ்சு கிரக மாற்றம் நடக்குதுங்க. வரக்கூடிய இந்த நாட்கள் எல்லாம் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து மாறுறாரு லாபஸ்தானத்துக்கு. அடுத்தது ரெண்டாவதா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன யோகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. மூணாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. நாலாவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன யோகத்துக்கு மாற போறாருங்க. இது அடுத்து கடைசியா மாச இறுதி நாள்னு சொல்லக்கூடிய இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதை வச்சு வாழ்க்கையில உயர்ந்த லட்சியத்தோட பயணம் பண்ணக்கூடிய உங்களுக்கு நீங்க எதுலேயுமே முதல்ல இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு வேகத்தை விட்டு விவேகமாக செயல்பட்டு வெற்றியை தொட போறீங்க. பணவரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நல்ல பலன்கள் ஆயிரம் இருக்கும். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யவே கூடாதுன்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, அதை சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் மற்றவங்க கிட்ட உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது அதை வந்து மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே அட்வைஸ் பண்ணாதீங்க. யாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு நல்லது நினைக்காதீங்க. அப்போ நாங்கள் சுயநலமாக இருக்கணுமா? ஆமாங்க, கொஞ்சம் சுயநலமாக இருங்க. மற்ற பொது நாள் எல்லாம் பரவாயில்ல, செஞ்சு செஞ்சு நிறைய வாங்கியாச்சுங்க. அதனால ஓகேங்களா, நான் வந்து அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யணும்னு சொல்லலை. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுடைய நலனுக்காக பாடுபடுங்க வைங்கன்னு தான் சொல்கிறேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே அகலுது. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் பண்ணுறீங்களா, வியாபாரம் செய்கிறீங்களா, கவனமாக இருக்கிறது நன்மையை கொடுக்கும். இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் அலசி சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலதிகாரிகள் சொல்கிற மாதிரி நடந்துக்கோங்க. சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்காரங்க யார்கிட்டேயுமே கவனமாக இருக்கணுங்க. எந்த விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. யாரையும் நம்பிராதீங்க. சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேரை நம்பி ஏமாந்துருப்பீங்க. நல்லவங்க மாதிரியே நடந்துட்டு நிறைய வேலையை பார்த்துருக்காங்க. அது பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இழந்திருக்கீங்க. வாழ்க்கையில் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா சரி செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. அடுத்தது குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்குதுங்க. கணவன் மனைவி கிட்டேயே மனஸ்தாபங்கள் அகலுது. இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எதையோ கவனமாக செய்யுங்க, கவனமாக பேசுங்க. இதை பிள்ளைங்க கிட்ட அன்பாக நடந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சிம்ம ராசிக்காரங்க பேச்சுக்குன்னு ஒரு தகுதி தராதரம் இருக்குது. அதை எல்லார்கிட்டேயும் பேசினா மதிப்பில்லைங்க, நமக்கு மதிப்பில்லாமல் போயிடும். ஸோ இதனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக மாறிடும். அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் விவேகமாக செயல்பட்டு வெற்றியை பெற போகிறீங்க. எதிர்பார்த்ததுக்கு மாறாக சில காரியங்கள் நடக்கும். அதனால கவனம் தேவைங்க. மா நீ நல்லதை சொல்கிறியா இல்லை பயமுறுத்துறியா அப்படின்னு கேட்குறீங்க. நல்லது கூடவே கெட்டதும் இருக்குங்க. உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன். வீண் அலைச்சல் ஏற்படலாம். அடுத்தது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆதரவு கிடைக்க போகுதுங்க. பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. ஏன்னா இந்த கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் தாங்க நிறைய ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. வாய்ப்பு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உஷாராக இருங்க. அடுத்தது நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் எல்லாம் குறையும். நேரத்துக்கு வந்து சாப்பிட முடியாது. அடுத்து அரசியல் துறைக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தள்ளி போகலாம். வீண் அலைச்சல் வேலையே இருக்கலாம். மேலிடத்துக்கிட்ட ஆனால் நெருக்கம் அதிகமாகுங்க. உங்கள் மனசு மகிழக்கூடிய காரியங்கள் நடக்க போகுது. அடுத்ததாக கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு இந்த டீச்சர் சொல்கிறத கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா வெற்றிக்கு அது உதவி செய்யும். வீண் அலைச்சல்கள் எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இதோட தனிப்பட்ட முறையில் குடும்ப வாழ்க்கை பற்றி சொல்கிறேங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமண யோகம் உண்டாகுது. குடும்பஸ்தானத்தில் அதிபதி புகன் புதன் பகவான் ராசியில் வர்றதுனால உங்கள் திருமணத்திற்கான வரன் அப்படிங்கிறது அதிக அளவில் வருங்க. இதில் ஆல்ரெடி திருமணமானவங்க உங்களுடைய கணவருடைய மனசையும் உங்களுடைய மனைவியோட மனசையும் புரிஞ்சுக்கிட்டு நடத்துக்கோங்க. இது வந்து சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். இது அடுத்து ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது பண விஷயங்களில் சில தடுமாற்றங்களை கொடுப்பாரு. குடும்ப வாழ்க்கையை அனுசரித்து நடந்துக்கோங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது நிலைக்கணும் அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதுனால மட்டுமே அது சாத்தியங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பாதிப்புகளை தரமாட்டார், வேலையில் முன்னிறுத்தி கொடுப்பாரு, புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க செய்வார். அடுத்தது மாணவர்கள் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்து விளங்க புதன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களோட நிலையுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குது, முக்கியமானதாக இருக்குது. புதனோட அருளால் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா வகையிலையுமே வெற்றி உண்டாகுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் முதல் ஏழு நாட்கள் நீச்சமாக இருக்கிறதுனால பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலுமே எட்டாம் தேதிக்கு அப்புறமா அருமையான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். நல்ல க கல்லூரி, விரும்பிய துறைகளில் இடம் கிடைக்கும். குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையுங்க. அடுத்தது தொழில் ரீதியாக சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கள் அமோகமாக வாழ போகிறீங்க. சனி உங்களை தடுக்கிறதுனால பணியாளர்களுக்கு பிரச்சனை வந்து வருங்க. இருந்தாலுமே குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. அதாவது சனி பகவான் கிட்ட இருந்தே நம்மளை வந்து நம்ம குலதெய்வம் வந்து காக்கும். புரியுது?